1928ல் இங்கிலாந்தில் படித்து வந்த ஒரு இந்தியன் டாக்டர், அவரோட பேர் டேவிட் ஜேக்கப் ஆரான் சௌரி முத்து, Tambaramல ஒரு சானடோரியம் ஆரம்பிச்சார். 250 ஏக்கர் நிலம் வாங்கி டிபி பேஷண்ட்ஸ்க்கான ஒரு இடமா அதை வச்சுக்கிட்டாரு. 1937ல் கவர்மெண்ட் அதை டேக் ஓவர் பண்ணி பெரிய ஹாஸ்பிட்டலாக மாற்றினாங்க. அதுதான் Tambaram டிபி Sanatorium. அதுக்கப்புறம் 1990ஸ்ல ஹெச்ஐவி வந்தப்போ இந்த இடம் இந்தியாவோட ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக ஆச்சு.
பிசிஜி வேக்சின் வரதுக்கு முன்னால் டியூபர்குலோசிஸ் காசநோய் வந்ததுன்னா it's almost death, கேரண்டியாக அவங்களால உயிர் வாழ முடியாது. அவ்வளோ ஒரு டேஞ்சரஸான டிசீஸ், அது பரவும் வேறு. அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டே வந்து சானிட்டோரியம்னு சொல்லுவாங்க. கொண்டு போய் இந்த வியாதி இருக்கவங்களெல்லாம் தனியாக கொண்டு போய் ஒரு ஊரில் வச்சு அங்கே ட்ரீட் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு பரவிடாமல் இருக்கிறதுக்கு. டேவிட் சௌரி முத்துங்கிறவர் பெரிய சானிட்டோரியம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு Tambaramத்தில். இடம் பெருசுனாலும் பெட் 28 பெட்டு தான். இது 1928 அவர் திருப்பி இங்கிலாந்துக்கு போறேன்னு சொல்கிறப்போ அதுக்கு அரசாங்கம் அந்த சானிட்டோரியத்தை ஏற்றுக்குது. அதுக்கப்புறம் பிசிஜி வேக்சின் வந்துடுது. முக்கியமான ஒரு ஸ்டடி வேற இங்கே நடக்குது. இவங்களை வந்து நீங்கள் இங்கே தனியாக வச்சு ட்ரீட் பண்ணுறதுக்கு வீட்டிலே ட்ரீட் பண்ணுறதும் சேஃப் அப்படின்னு கண்டுபிடிச்சதும் இந்த சானிட்டோரியத்தில் தான் உலகத்தில் முதல் முதல். So it's become a very big hospital for thoracic diseases. அதே மாதிரி எய்ட்ஸ் ஹெச்ஐவி ரிசர்ச்சுக்கும் it's a very important organisation.